நான் யாரென்ற கேள்விக்கு பதில் கண்டுபிடித்து பலர் சொல்லிவிட்டனர். பெரும்பான்மை சொன்ன பதில் நான் ஒரு ஆன்மா என்பதே. ஆனால் ஏன் இங்கு வந்து பிறந்து வளர்ந்து வாழ்ந்து தனக்கென்று ஒரு சந்ததியை உருவாக்கி அவர்களை வளர்த்து மேன்மை பெறச் செய்து பின்னர் முதிர் பருவம் கொண்டு உடல் விட்டு பிரிந்து மீண்டும் பிறப்போ அல்லது ஒளியாகவே நீடித்திருப்பதோ என்ற முடிவு பற்றி நித்தம் நித்தம் சிந்தித்து ஏன் காலத்தை கடத்த வேண்டும் என்ற கேள்விக்கு இன்னும் பதில் தேடப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. விஞ்ஞான வளர்ச்சியால் என்றேனும் ஒரு நாள் நிச்சயமாய் அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த தேடல் முக்கியம்தானா என்ற கேள்வியும் பலருக்கு உண்டு. ஒவ்வொரு தலைமுறைக்கும் அந்தம் பற்றியும் ஆதி பற்றியும் ஒவ்வொரு விளக்கங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வழிமுறைப்படி சொல்லப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. அப்படி இருக்கும் ஒவ்வொரு வழிமுறைக்கும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் உருவாகி கொண்டேதான் இருக்கிறார்கள். தொண்டர்களுக்காகவே தலைவர்கள் உருவாக வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு வழிமுறையும் விளக்கும் முறை வேறாக இருப்பினும் விளக்கும் பொருள் ஒன்றே. செல்ல வேண்டிய இடம் எதுவென்று தெரிந்தால் போதுமானது. எப்படி போகிறோம் என்பது இரண்டாம் பட்சமே. நல்ல உறவுகள் அமையுமே ஆயின் எளிமையாக இலக்கை அடைவோம். பொய்யும் புரட்டும் நிறைந்த உறவுகள் அமைந்தால் இலக்கை அடைவது சிறிது கடினம்தான். நற்செய்தி என்னவென்றால் நமது உறவுகளை அமைத்துக் கொள்வது நம் கையிலேதான் இருக்கிறது. சேர்க்க வேண்டியவர்களை சேர்த்து விலக்க வேண்டியவர்களை விலக்கி வைக்கும் சக்தி படைத்தவர்களாகவே நாம் அனைவரும் படைக்கப்பட்டிருக்கிறோம். சில உறவுகளுக்கு இது பொருந்தாது என்பது உண்மைதான். ஆனால் இந்த நொடி நம் வாழ்வில் இருக்கும் அத்தனை உறவுகளையும் கணக்கிட்டு பார்த்தால் அப்போது ஒரு உண்மை விளங்கும். வேண்டியவர்களை விடவும் வேண்டாதவர்களுக்காக நாம் செலவிடும் ஆற்றல் மிக மிக அதிகம். அதனாலேயே வேண்டியவர்கள் விலகிவிடுகிறார்கள். இன்னும் இதை தெளிவாக உணர நம்மை சிலர் விலக்கியிருப்பார்கள். காரணம் என்ன என்று யோசித்தால் உறுதியான காரணம் என்று எதுவுமே இருக்காது. கடைசியாக அவர்களோடு பேசி பழகிய நினைவுகள் அனைத்தும் இனிமையானதாகவே இருக்கும். ஒரு சிறு கசப்பான அனுபவம் கூட நினைவிற்கு வராது. ஆனால் அவர் ஏனோ நம்மிடமிருந்து விலகியே இருப்பார். ஏனெனில் அவர் இனிமையை விடவும் கசப்புகளுக்கு அதிக நேரம் செலவழித்து அதை பற்றியே அதிகம் யோசித்து அது சார்ந்த நண்பர்களையே மீண்டும் மீண்டும் சந்தித்து இனிமை என்ற ஒன்றை மறந்திருப்பார். என்றேனும் யதார்த்தமாய் நம்மை சந்திக்கும் போதுதான் இந்த மனிதரை ஏன் இத்தனை நாள் பார்க்கவில்லை என்ற ஆச்சரியம் அவர் மனதிலும் எழும், நம் மனதிலும் எழும்.
எல்லாம் இருக்கு, ஆனால் முக்கியமான அது மட்டும் கிடைக்கவே இல்லை என்று வாழ்வில் பலர் புலம்ப கேட்டிருப்போம். அப்படி அந்த நபர் சொல்லும் அது மற்ற பலரிடம் இயல்பாக இருக்கும் ஒன்றாக இருக்கும். ஆனால் அந்த மற்ற பலருக்கோ அந்த அது இருப்பதை பற்றிய அக்கறை கூட இருக்காது. ஏனென்றால் அவருக்கு தன்னிடம் இல்லாத வேறொன்றை பற்றிய கவலை பெரிதாக இருக்கும். இப்படி மனிதருக்கு மனிதர் அந்த அது வேறுபடுகிறது. உண்மையில் ஆழ்ந்து சிந்தித்தால் அந்த அது வெறும் மாயையாகவே இருக்கும். தன்னிடம் இருப்பவைகளுக்காக இன்பம் கொள்ளாத ஒருவரால் இல்லாத எது கிடைத்தாலும் அவரால் இன்பம் கொள்ள இயலாது. அந்த அதுவே கிடைத்துவிட்டால் கூட மிகப்பெரிய வெறுமை ஒன்று அவரை சூழ்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்தில் எழுந்த ஒவ்வொரு வழிமுறைகளும் அந்த வெறுமையை போக்க ஒவ்வொரு வழியை சொல்லிக் கொடுக்கிறது. அவ்வழிகளின்படி இன்பமுற்று வாழ்ந்து அமைதி அடைந்தவர்கள் ஏராளம். அதில் எவர் கதையை சொன்னாலும் அவருக்கு கிடைச்ச அந்த அது எனக்கு கிடைக்கலையே என்று மீண்டும் இல்லாதவற்றையே சிந்திக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் அவருக்கு கிடைத்ததில் இத்தனை எனக்கும் கிடைத்திருக்கிறது, மீதமுள்ளதும் நிச்சயமாய் கிடைக்கும் என்று நம்பிக்கை கொண்டு இன்புற வாழ்வை நகர்த்தும் மனிதராக வாழ முயற்சிக்க வேண்டும். நாம் நாமாக இருக்க வேண்டும். நாம் யாரென்ற தேடலோடு இருக்க வேண்டும். அந்தமும் ஆதியும் எவன் செயல், நல்லதும் அல்லதும் நம் செயல். எண்ணமும் ஏற்றமும் எவன் செயல், கேள்வியும் குழப்பமும் நம் செயல். ஆற்றலும் அறிவியலும் எவன் செயல், இன்பமும் ஈதலும் நம் செயல். கொடுப்பதும் கெடுப்பதும் எவன் செயல், தேர்ந்தெடுத்து வாழ்வதே நம் செயல். வள்ளுவன் வாக்கு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்த. விளக்கம்: உயர்ந்த நிலைகளையே நினைவில் எல்லோரும் நினைத்து வர வேண்டும். அந்த நிலை கைகூடாத போதும் அப்படி நினைப்பதை மட்டும் கைவிடவே கூடாது.